உலக பிரகாரமாக பார்த்தா அவன் வெற்றி பெற்றவன். ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான வேலை, வீடு, காரு, சம்பளம் எல்லாமே அவனுக்கு இருந்தது. கடினமாக உழைத்தான். நேரம் பார்க்காம, இரவு பகல் பார்க்காம கடினமாக உழைச்சி தொழில் ரீதியாக சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு மனுஷனாக வந்தான். ஸோ இந்த சக்ஸஸால் அவனுக்கு அவன் வேலை பார்த்த கம்பெனியில் நல்ல ஒரு ரெக்கக்னிஷன், ப்ரமோஷன் எல்லாமே கிடச்சிது. இது எல்லாமே இருந்தாலும் அவன் முகத்தில் ஒரு அமைதி மட்டும் தென்படவே இல்லை. அவனை வெற்றியின் வாழ்க்கையில் அவன் வேலை தள்ளினாலும் ஆனால் உள்ளே ஒரு வெற்று உணர்வு அவனுக்குள்ளே இருந்துக்கிட்டே இருந்தது. நான் ஏன் இதை செய்கிறேன் அப்படின்னு ரொம்ப யோசிச்சுக்கிட்டே இருந்தான். வெளிப்புறமாக சந்தோஷமாக இருந்தாலும் உள்ளுக்குள்ளே நிம்மதி இல்லையேன்னு நினச்சிட்டு இருந்தான். அப்போ தான் இந்த வசனம் அவனுக்கு ஞாபகத்துக்கு வந்தது. உலகத்தை எல்லாம் சம்பாதித்தாலும் ஆன்மாவை இழந்தால் அதனால் லாபம் என்ன? அவன் அப்போதுதான் விழித்து கொண்டான். இவ்வளவு சக்ஸஸ்ஃபுல்லாக இருந்தாலும் உலக பிரகாரமாக நம்ம ஆன்மாவை நம்ம இழந்தால் நமக்கு அது பெரும் இழப்பாயிடுமே அப்படின்னு உணர்ந்தான். உணர்ந்த மாத்திரத்தில் தேவனிடத்தில் திரும்பி ஸ்பிரிச்சுவலாக எப்படி நல்லபடியாக இருக்கணும்னு யோசித்தான். வேதத்தை வாசிக்க ஆரம்பித்தான். கடவுளோடு அதிக நேரம் செலவு பண்ண ஆரம்பித்தான். அப்போ தான் இந்த உலக வாழ்க்கை செகண்டரின்னு தெரிந்து ஆண்டவரோடு இருக்கிறது தான் மெயின்னு முடிவு பண்ணினான். தன் சொந்த ஃபேமிலியோடு அதிக நேரம் ஸ்பெண்ட் பண்ண ஆரம்பித்தான். எது மெயினோ அதுக்கு முக்கியத்துவம் கொடுக்க ஆரம்பித்தான். ஆண்டவரோடு மேன்மேலும் நேரம் செலவெடுத்து அவரின் வழியில் தெரிந்து கொள்ள ஆரம்பித்தான். இவ்வுலகத்தின் ஆசீர்வாதம் மட்டும் இல்லாமல் மறுவாழ்வின் ஆசீர்வாதத்துக்கும் தகுதியாகிவிட்டான்.